வணக்கம். இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று சில பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வெளியான அறிவிப்பு. வழமைக்கு திரும்பிய அரசு நிறுவனங்களின் இணைய சேவைகள் வெளியான அறிவிப்பு. அமைச்சுகளுக்கான விசேட வர்த்தமானி அறிவித்தல். சீட்டெழுப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவோருக்கு எச்சரிக்கை. போலீஸ் சமூக ஊடக கணக்குகளில் மோசடி. செவ்வந்தியுடன் தொடர்புடைய அனைவரும் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும், எச்சரிக்கும் நீதி அமைச்சர். மலையக மார்க்கத்தில் 4 தொடருந்து சேவைகள் ரத்து. தெதுரு ஓயா, ராஜாங்கனை, அங்கமுவ மற்றும் கலாவெவ நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
நாட்டில் சில பாடசாலைகளுக்கு தீபாவளியை முன்னிட்டு விசேட விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் சம்பந்தப்பட்ட மாகாண ஆளுநர்கள் இந்த விடுமுறை தினத்தை அறிவித்துள்ளனர். அந்த வகையில் கிழக்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறைக்கான கல்வி நடவடிக்கைகளை எதிர்வரும் சனிக்கிழமை நடத்துமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வடமாகாணத்தில் இன்று விடுமுறை தினமா என்ற குழப்ப நிலைக்கு மாணவர்களும் ஆசிரியர்களும் தள்ளப்பட்டுள்ளனர். இருப்பினும் வடக்கு மாகாண பாடசாலைகளில் வழமை போன்ற கற்றல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என மாகாண ஆளுநர் செயலகம் தெரிவித்துள்ளது. எனவே வடமாகாண மாணவர்கள் வழமை போன்று பாடசாலைக்கு சமூகம் அளிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அந்த வகையில் தீபாவளிக்கு மறுதினமான இன்று 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சில மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசு கிளவுட் சேவையில் ஏற்பட்டிருந்த சிக்கல் நிலை தற்போது முழுமையாக தீர்க்கப்பட்டுள்ளதாக இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறித்த சிக்கல் நிலை காரணமாக முடக்கியிருந்த அனைத்து அரச இணைய சேவைகளையும் இன்று முதல் பொதுமக்கள் வழக்கம் போல் பயன்படுத்த முடியும் என அதன் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அரசு கிளவுட் சேவையில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பல அரசு நிறுவனங்களால் இயக்கப்படும் இணைய சேவைகள் கடந்த ஒரு வார காலமாக செயலிழந்திருந்தன. இந்த நிலையில் சுமார் 34 அரசு நிறுவனங்களின் சேவைகள் இவ்வாறு ஒரு வாரத்துக்கு மேலாக பாதிக்கப்பட்டிருந்ததாக தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்த சேவைகளில் பதிவாளர் நாயக திணைக்களத்தின் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ் வழங்கும் அமைப்பு, மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் இணைய வழியிலான வருமான வரி அமைப்பு, காவல்துறை திணைக்களத்தின் காவல்துறை அனுமதி சான்றிதழ் அமைப்பு, வணிக திணைக்களத்தின் இணைய வழியூடான நாட்டின் உற்பத்தி சான்றிதழ் வழங்கும் முறை, ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வூதிய அமைப்பு, வளிமண்டலவியல் திணைக்களம், நிறுவன பதிவாளர் திணைக்களம் மற்றும் இலங்கையின் கணக்கியல் மற்றும் கணக்காய்வு தரநிலைகள் சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களின் இணையதளங்கள் செயலிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமைச்சுகளின் பொறுப்புகள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் இன்று முதல் அமுலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். அரசாங்கத்தின் அண்மைய அமைச்சரவை மறுசீரமைப்பை தொடர்ந்து அமைச்சுகளின் பொறுப்புகள் மற்றும் செயற்பாடுகள், துறைகள், சட்டரீதியான அமைப்புகள் என்பன திருத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய லொத்தர் சபையின் அதிகாரப்பூர்வ லோகோ மற்றும் பரிசு விநியோக நிகழ்வுகளை பயன்படுத்தி மோசடி செய்யப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான போலி பேஸ்புக் கணக்குகள் குறித்து தேசிய லொத்தர் சபைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற மோசடி வணிகங்களில் ஈடுபட வேண்டாம் என தேசிய லொத்தர் சபை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. தேசிய லொத்தர் சபையின் லொத்தர் சீட்டெடுப்பு நடவடிக்கை ஒவ்வொரு நாளும் இரவு 9:30 மணிக்கு சுயாதீன தொலைக்காட்சி சேவையில் நடைபெறுகிறது. மேலும் அதன் மறு ஒளிபரப்புகள் தேசிய லொத்தர் சபையின் பேஸ்புக் கணக்கு மற்றும் சுயாதீன தொலைக்காட்சி சேவையின் யூடியூப் சேனல் மூலம் ஒளிபரப்பப்படுகிறது. இவற்றுக்கு மேலதிகமாக தேசிய லொத்தர் சபையின் லொத்தர் சீட்டுகளை பயன்படுத்தி நடத்தப்படும் போலி குழுக்கள் மற்றும் போலி சமூக ஊடக கணக்குகள் பற்றிய தகவல்கள் உள்ளவர்கள் 011 4607 000 என்ற எண் மூலம் தெரியப்படுத்துமாறு தேசிய லொத்தர் சபை கேட்டுக் கொண்டுள்ளது. இஷார செவ்வந்தி உட்பட வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டு பாதாள உலக குழுவினருடன் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே ஹர்ஷன நாணயக்கார இதனை குறிப்பிட்டுள்ளார். போலீசாரின் அதிரடி நடவடிக்கைகளினால் இசார செவ்வந்தி குழுவினர் மற்றும் கெகல்பத்ர பத்மி குழுவினர் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளனர். இந்த பாதாள உலக குழுவினருடன் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். இவர்கள் எவரும் தப்ப முடியாது. சந்தேக நபர்கள் எங்கு மறைந்திருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள். நீதிமன்றத்தால் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்படும் நபர்கள் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். எவருக்கும் மன்னிப்பு கிடைக்காது. போதைப்பொருள் வியாபாரிகளிடமிருந்தும் பாதாள உலக குழுவினரிடமிருந்தும் இந்த நாட்டை மீட்டெடுக்க எமது அரசு சகல நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளது என்றார். மலையக தொடருந்து மார்க்கத்தில் திட்டமிடப்பட்டிருந்த 4 தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கோட்டை தொடருந்து மார்க்கத்தில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளமையால் தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதன்படி கண்டி மாத்தளையிலிருந்து கொழும்பு, கோட்டை மற்றும் மாத்தறை வரையிலான 4 தொடருந்து சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை நேற்று இரவு இயக்கப்படவிருந்த இரவு நேர அஞ்சல் தொடருந்து உட்பட 7 தொடருந்துகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.